மருமகள் உஷா உண்டியலை உடைத்து அதில் இருந்த ரூபாய் நோட்டுகளையும் சில்லறை காசுகளையும் தனித்தனியே பிரித்து வைத்து அதனை எண்ணிக்கொண்டிருந்தாள். ஐம்பது ரூபாய் நோட்டுகளையும் நூறு ரூபாய் நோட்டுகளையும் சேர்த்து மொத்தம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது. சில்லறையாக நாணயங்கள் அறுபது இருந்தது. மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய் இருக்கிறது. இவர்கள் வசிக்கும் கள்ளக்குறிச்சி கிராமத்தில் மொத்தம் முன்னூறு குடும்பங்களுக்கு மேல் இருக்கும். அடுத்த வாரம் அக்கம் பக்கத்து வீடுகளில் இருப்பவர்கள் எல்லாருமே சேர்ந்து முக்கியமான கோவில்களுக்கு சென்று மூன்று நாட்கள் கோவில் சுற்றுலா செல்கிறார்கள். அதற்கு இரண்டாயிரம் ரூபாய் பணம் கட்ட வேண்டும். அதற்கு தான் அவளுக்கு இப்போது பண தேவை ஏற்பட்டுள்ளது. கணவனான சரவணன் பக்கத்து டவுனில் படிக்கும் பள்ளி குழந்தைகளுக்கு ஆட்டோ ஓட்டிக்கொண்டு இருக்கிறான். மாமியாரான மங்களத்துக்கு இப்போது அறுபது வயதை நெருங்கி இருக்கும். நாற்று நடுவது, களை எடுப்பது என்று ஏதாவது ஒரு விவசாய வேலைகளுக்கு காலையில் சென்றால் இரவு ஏழு மணிக்கு தான் வீட்டிற்கு வருவாள். மங்களம் தான் சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு வந்து மருமகளிடம் கொடுத்தால்தான் மங்களத்துக்கு அடுத்த வேளை சோறு கிடைக்கும். அதுவும் கடையில் வாங்கும் நயமான அரிசியில் சோற்றை கொடுக்காமல் ரேஷன் கார்டுக்கு கிடைக்கும் அரிசியில் தான் தனியாக சோறை பொங்கி மங்களத்துக்கு கொடுப்பாள். மங்களத்துக்கு இது தெரியும் என்றாலும் அவள் எதையுமே கண்டுகொள்வதும் இல்லை. இதாவது கிடைக்கிறது என்று மனதிற்குள் நினைத்துக் கொள்வாள். ஒருமுறை சரவணன் தனது அம்மா சாப்பிடும் போது பார்த்துவிட்டு, நம்ம வீட்டுல இருக்கிறதே நாலு பேரு, இதுல எதுக்கு இரண்டு விதமா சோறு வடிக்கிற என்று மனைவியிடம் கேட்டபோது, அது கடை அரிசி உதிரியா இருக்கும், அத்தைக்கு அதை மென்று சாப்பிடுவது சிரமம், அதுக்குதான் நல்லா குழஞ்சி வர அரிசியில தனியா சோறு வடிக்கிறேன் என்று சமாளித்தாள். உஷா வாய் சாமர்த்தியம் உடையவள் என்பது மங்களத்துக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவளிடம் எப்போதும் பேச்சை குறைத்து கொண்டு ஒதுங்கி போய்விடுவாள். மங்களத்துக்கு வெயிலில் சென்று தோட்ட வேலை செய்யும் போது தலை சுற்றல் வரவும் ஆரம்பித்தது. உடன் இருப்பவர்கள் மரநிழலில் அவளை அமர வைத்துவிட்டு குடிக்க தண்ணீரும் கொடுத்து படுக்கச் சொல்லி விடுவார்கள். மங்களம் வேலையையும் சேர்த்து மற்றவர்களை செய்து கொடுத்து விடுவார்கள். ஊரில் இருக்கும் அரசாங்க ஆஸ்பத்திரி மருத்துவரிடம் காட்டிய போது உடலில் சத்து பற்றாக்குறை இருக்கிறது என்றார். இந்த வயசுலையும் நீங்க நிறைய வேலை செய்றீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல சத்தான சாப்பாடும் சாப்பிடணும், அப்போ சரியாகிவிடும் என்று சில மாத்திரைகளையும் எழுதி கொடுத்தார். மங்களம் அதிகமாக சாப்பிடுவதே இலவச அரிசி சோறும் ரசமும் தான். இதைத்தான் உஷா அவளுக்கு கொடுப்பாள். நல்ல சத்தான சாப்பாட்டிற்கு எங்கு செல்வது என்று மனதில் நினைத்து கொண்டு வீட்டிற்கு வருவதற்குள் உடலானது அலுத்து விட்டது. அடுத்தடுத்த நாட்களில் கை கால்கள் ஓய்ந்து விட்டதைப் போல ஒரு உணர்வு.
வயல் வேலைக்கு பக்கத்து வீட்டு லட்சுமி கேட்டபோது நடக்கவே முடியல, தலை வேற சுற்றுகிறது, நான் வரவில்லை என்று கூறிவிட்டாள் மங்களம். வேலைக்கு போகாமல் படுத்தே கிடக்கும் மங்களத்தை பார்த்து எரிச்சலாக வந்தது மருமகளான உஷாவுக்கு. வாய்க்கு வந்தபடி எல்லாம் திட்டினாள். ஒரு வேலையும் செய்யாம படுத்துக்கிட்டே சாப்பிட்டால் தின்ன சோறு எப்படி செரிக்கும் என்று சோற்றையும் ரசத்தையும் பட்டு பட்டு என வைத்துவிட்டு போவாள். மங்களத்தால் அந்த சோற்றை சாப்பிடவே முடியாது. ரசத்தில் உப்பு இல்லை, புளியும் இல்லை. ஒவ்வொரு நாளும் உஷா மங்களத்தை திட்டிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு உணவு என்ற பெயரில் ஒரு குவளை சோற்றையும் ரசத்தையும் கொடுக்க சென்ற போது மங்களம் அங்கு இல்லை. எங்கு தேடியும் அவள் கிடைக்கவும் இல்லை. மகனான சரவணன் அவனுக்கு தெரிந்த இடங்களில் எல்லாம் அம்மாவை தேடி பார்த்தான். ஆனால் உஷாவோ ஒளிந்தது சனியன் என்று நினைத்து கொண்டு நிம்மதியாக இருந்தாள். உஷாவின் கொடுமை தாங்காமல் மங்களம் ஆற்றிலோ குளத்திலோ விழுந்து உயிரை விட்டு விட்டாள் என்று ஊர் மக்கள் அரசல் புரசலாக பேசிக் கொண்டார்கள். ஆனால் உஷாவோ அதை பற்றி எல்லாம் சிறிதும் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. மங்களத்தின் சிறுவயது தோழி சென்னையில் இருப்பதால் அவளை தேடி மங்களம் சென்னைக்கு வந்தாள். அவளிடம் இருந்த வீட்டு விலாசத்தை வைத்து தோழியான கமலத்தின் வீட்டிற்கு வந்தாள். கமலத்தின் வீடு பெரிதாக இருந்தது. அவள் சென்னையில் மிக வசதியாகவும் இருக்கிறாள் என்பது மங்களத்துக்கு தெரிந்தும் இருந்தது. வெளியே பெரிய கூர்க்காவும் நின்றிருந்தான். யாரம்மா, என்ன வேண்டும் என்றான் அந்த கூர்க்கா. உள்ள போகணும், கமலத்தை பார்க்கணும் என்றாள் மங்களம். உனக்கு விஷயமே தெரியாதா? கமலம்மா இறந்து போய் ஆறு மாசம் ஆகுது. இப்ப இங்க அவங்களுடைய மகனும் மருமகளும் தான் இருக்காங்க என்றான். தன் தோழி உயிரோடு இல்லை என்பதை கேட்டதுமே நிலைகுலைந்து போனாள் மங்களம். சுற்றும் பூமியே ஸ்தம்பித்து நின்றது போலிருந்தது. ஏதோ ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் தான் கமலத்தை தேடி வந்தாள் என்பது அவளுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. ஐயாவுடைய அம்மாவுடைய அனுமதி இல்லாமல் வீட்டுக்குள்ள யாருமே போக முடியாது என்றான் கூர்க்கா. ஒரே ஒரு முறை மட்டும் கமலத்தின் மகனை பார்க்க வேண்டும் என்று கூர்க்காவிடம் கைகூப்பி மன்றாடினாள் மங்களம். உள்ளே அனுப்ப முடியாது என்று அவன் பிடித்து தள்ளியதில் ஏற்கனவே உடல் அசதியில் இருந்த மங்களம் கீழே விழுந்து விட்டாள். அதே நேரத்தில் வெளியே சென்றிருந்த கமலத்தின் மகனான கார்த்திகேயனும் அவனுடைய மருமகளான சாந்தியும் காரில் வந்தார்கள். என்ன என்ன ஆயிற்று என்று கேட்ட கார்த்திகேயன் விஷயம் தெரிந்து கூர்க்காவை திட்டிவிட்டு மங்களத்தை தூக்கி பக்கத்தில் இருந்த கூர்க்காவின் நாற்காலியில் உட்கார வைத்தான்.
பக்கத்து கடையில் இளநீர் வாங்கி வரச் சொல்லி மங்களத்துக்கு கொடுத்தான் கார்த்திகேயன். கார்த்திகேயனை பார்க்க பார்க்க மங்களத்தின் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. அம்மா, ஏன் அழறீங்க? நீங்க யார் என்று கேட்டான். கண்ணீரை துடைத்து தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட மங்களம், நானும் கமலமும் சிறுவயது தோழிகள். வீட்டு வேலைக்கு ஆள் வேண்டும் என்று கமலம் ஒரு வருடத்திற்கு முன்பு கூறியதால் இங்கு வேலைக்கு சேர்ந்து கொள்ள வந்திருப்பதாக கூறினாள். அம்மா சொன்னார்களா? ஆனால் இப்போது அவர்கள் உயிரோடு இல்லையே. இப்போது வீட்டில் தேவையான வேலையாட்களும் இருக்கிறார்கள். உங்கள் முகவரியை கொடுத்துவிட்டு போங்கள், தேவைப்பட்டால் கூப்பிடுகிறேன் என்றான். அதற்குள் குறுக்கிட்ட மனைவியான சாந்தி, சமையல் வேலைக்கு இருக்கும் வடிவு அடிக்கடி லீவு போடுவதால் இன்னொருவர் இருந்தால் நல்லாதானே இருக்கும் என்று கூறினாள். அம்மா, உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்று கேட்டாள். ஆம் என்று வேகமாக தலையை ஆட்டினாள் மங்களம். சரி, உள்ள வாங்க, சமையலறைக்கு வெளியே ஒரு சிறிய அறை இருக்கு, முதல்ல அங்க போய் குளிச்சிட்டு சமையல் கட்டுக்கு போங்க என்றாள். அவர்கள் இருவரையும் கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டு விட்டு உள்ளே செல்ல போனவளை தடுத்த கார்த்திகேயன், அம்மா, உங்கள் பெயர் என்ன என்று கேட்டான். மங்களம் என்ற தன்னுடைய பெயரை மாற்றி முனியம்மாள் என்று கூறினாள் மங்களம். அவள் தன்னுடைய உண்மையான பெயரை இப்போதைக்கு யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தாள். என்ன வெறும் கையோடு வந்திருக்கீங்க, உடுத்துறதுக்கு மாற்று துணி எதுவும் இல்லையா என்றாள் சாந்தி. தலையை குனிந்து கொண்ட மங்களம் இல்லை என்று தலையாட்டினாள். சாந்தி அவளிடம் இருந்த புடவைகளில் இருந்து நான்கு காட்டன் புடவைகளை எடுத்து மங்களத்திடம் கொடுத்தாள். நீங்க இறந்து போன எங்க அத்தைக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னதனாலதான் உங்களுக்கு இங்க வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் செய்யும் வேலையில இல்ல உங்க நடவடிக்கையில எதுவும் தப்பு இல்லாமல் நடந்துக்கோங்க என்றாள். சரி என்று தலையாட்டி விட்டு அவர்கள் சொன்ன அந்த அறைக்கு சென்று குளித்து விட்டு சமையலறைக்கு வந்தாள் மங்களம். இன்று அவள் சாப்பிட்டு ஒரு நாள் ஆகிறது. ஏற்கனவே சமையல் அறையில் இருந்த வேலைக்காரியான வடிவு சமையல் வேலையில் மும்முரமாக இருந்தாள். சாந்தி மங்களத்தை தன்னுடன் அழைத்து வந்து, இவங்க எங்களுக்கு வேண்டியவங்க, இனிமேல் இங்கதான் இருப்பாங்க, சமையல்ல உனக்கு உதவியா இருப்பாங்க என்று சொல்லிவிட்டு மங்களத்தை பார்த்து கொண்டே தலையசைத்து சென்றாள். அன்று வடிவு சொன்ன வேலைகளை எல்லாம் மங்களமும் செய்தாள். உட்கார்ந்து காய்கறி வெட்டுவது, தேங்காய் துருவுவது, பாத்திரம் கழுவுவது போன்ற வேலைகள் செய்தாள். வேலை முடிந்ததும் குப்பைகளோடு குப்பையாக ஆப்பிள் பழத்தையும் எடுத்து குப்பை தொட்டியில் போட்டாள் வடிவு. குக்கர்ல சாதம் வச்சிருக்கேன், மூன்று விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிடு, நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று வடிவு வெளியே சென்றதும் அதற்காகவே காத்து கொண்டிருந்தவளை போல குப்பை தொட்டியில் இருந்து ஆப்பிள் பழத்தை எடுத்து கழுவி சாப்பிட்டாள் மங்களம். அப்படியே அகோர பசி சிறிது நேரத்தில் அடங்கியும் போனது. உணவு மேஜையில் மதிய உணவை வடிவு பரிமாற கார்த்திகேயன், அவனுடைய மனைவி மற்றும் அவனுடைய மகனான சுதன் மூவருமே அமர்ந்து சாப்பிட்டார்கள். சமையல் அறையில் கதவின் ஓரத்தில் நின்று அவர்கள் மூவரும் சாப்பிடும் அழகை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் மங்களம். தன் பார்வையை சற்று மேல் உயர்த்தி சுவரில் சிரித்த முகமாக இருந்த கமலத்தின் படத்தை பார்த்து, நான் வரும் வரை நீ உயிரோடு இருந்திருக்க கூடாதா என்று முணுமுணுத்தாள். அவர்கள் மூவருமே சாப்பிட்டு முடித்தவுடன் தனக்கு கொஞ்சம் சோறும் ரசமும் கிடைக்குமா என்று மீதமிருந்த பசியில் ஏங்கி நின்ற மங்களத்தை வடிவு கூப்பிட்டாள். வா, வந்து சாப்பிடு என்றாள். சமையலறையில் ஏற்கனவே தரையில் தட்டை வைத்து தோட்டக்காரனும் கூர்க்காவும் உட்கார்ந்திருக்க மங்களமும் அவர்களோடு இணைந்து கொண்டாள். சாம்பார், பொரியல், பலகாரம் என்று விருந்து சாப்பாடு கிடைத்தது. இப்போது மங்களத்துக்கு வயிறு மட்டும் நிறையவில்லை. அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக இடம் கிடைத்ததில் அவளுடைய மனமும் நிறைந்துதான் போயிருந்தது. கார்த்திகேயனின் மகனான சுதன் மங்களத்திடம் சீக்கிரமாகவே ஒட்டி கொண்டான். மங்களம் சொல்லும் கிராமத்து கதைகள் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஒரு நாள் அவன் சாந்தியிடம், மம்மி, இவங்களை நான் என்ன சொல்லி கூப்பிடணும் என்றான். அவங்க உங்க பாட்டியோட தோழி, அதனால நீ அவங்களையும் பாட்டினே கூப்பிடலாம் என்றாள் சாந்தி. மங்களத்துக்கு அவள் மருமகளிடம் கிடைக்காத பாசமும் மரியாதையும் சாந்தியிடம் கிடைத்தது. அவர்கள் வேலைக்காரர்களை ஒருபோதும் சம்பளம் வாங்கும் வேலையாட்களாகவே நடத்தியதே கிடையாது. அவர்களையும் சக மனிதர்களாகவே மதித்தார்கள். மங்களம் இங்கு வந்ததில் இருந்து மூன்றாம் வகுப்பில் படிக்கும் சுதன் காரில் காலை பள்ளிக்கு செல்லும் போதும் மாலை வீடு திரும்பும் போதும் உடன் செல்ல வேண்டும் என்பது மங்களத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலை. வயக்காட்டில் வெயிலில் அலைந்தவளுக்கு ஏசி காரில் தினமும் ஒரு பயணம் என்பது அவள் எதிர்பார்க்காத ஒன்றுதான். மாமியாராய் சகல சௌபாக்கியங்களோடு வாழ வேண்டிய வாழ்க்கையில் வேலைக்காரியானாள். ஆனால் இப்போது வேலைக்காரி என்ற வாழ்க்கையில் அறுசுவை உணவு, காரில் பயணம், நல்ல துணிமணிகள் என்று சௌகரியமான வாழ்க்கை மங்களத்துக்கு கிடைத்தது. கடவுள் யாருக்கு எதை எப்போது எப்படி கொடுப்பான் என்ற கணக்கு மனிதர்களால் கணிக்க முடியாத கணக்கு என்று நினைத்தாள் மங்களம். ஒருமுறை கார்த்திகேயனின் குடும்பம் கோவிலுக்கு சென்றபோது சுதனை பார்த்து கொள்ள மங்களத்தையும் உடன் அழைத்துச் சென்றார்கள். சாமி தரிசனம் முடித்து கோவிலில் இருந்து வீட்டிற்கு கிளம்பி பாதி தூரம் சென்றதும் டீ குடிக்க ஒரு கடையில் காரையும் நிறுத்தினார்கள். கையில் பந்து வைத்து விளையாடி கொண்டிருந்த சுதன் பந்து சாலை ஓரத்தில் விழுந்து விடவும் அதை எடுக்க போகும்போது அங்கு வேகமாக வந்து கொண்டிருந்த லாரியை கவனிக்க தவறிவிட்டான். சுற்றி இருந்தவர்கள் சத்தம் போட மின்னல் வேகத்தில் சென்று குழந்தையை தன் பக்கம் இழுத்து கொண்டாள் மங்களம். ஒரு சில வினாடிகளில் இது நடந்துவிட்டது. அங்கு இருந்தவர்கள் எல்லாம், நீங்கள் செய்த புண்ணியம்தான் உங்கள் குழந்தையை இன்று உயிர் காப்பாற்றியது. கடவுள் போல இந்த அம்மா வந்துதான் உங்கள் குழந்தையை காப்பாற்றி இருக்காங்க. இல்லை என்றால் இந்நேரம் நினைத்து பார்க்கவே முடியாது என்று ஒருவர் கூற சாந்தி கண்களில் கண்ணீர் மல்க மங்களத்தை கட்டி அணைத்துக் கொண்டாள். இருவரும் கைகூப்பி மங்களத்துக்கு நன்றி தெரிவித்தார்கள். அதிலிருந்து அவர்கள் இருவருக்கும் மங்களம் மேல் இருந்த மதிப்பும் மரியாதையும் இன்னும் ஒரு படி மேல் போனது. வீட்டிற்கு போனதிலிருந்து சாந்தியின் மனது படபடப்பாகவே இருந்தது. நடக்கவிருந்த அந்த விபத்தை பற்றியே நினைத்து அவள் மனது பதட்டமும் அடைந்தது. சுதனின் ஜாதகத்தை தங்கள் குடும்ப ஜோசியரிடம் காண்பித்து அவனுடைய ஜாதகப்படி அவனுக்கு நேரம் எப்படி இருக்குது என்று கேட்க வேண்டும் என்று நினைத்தாள். உள்ளே அலமாரியில் சுதனுடைய ஜாதகத்தையும் தேடினாள். அது கிடைக்கவில்லை. கார்த்திகேயன் வந்ததும் அவனிடம் கேட்டாள். அவன், நம் எல்லோருடைய ஜாதகத்தையும் அம்மாதானே வைத்திருக்கிறார்கள், அவருடைய அறை அலைமாரிகளை தேடி பார்த்தால் தெரியும் என்றான். அவன் அன்று இரவு உணவை முடித்துக் கொண்டு கார்த்திகேயனும் சாந்தியும் பூட்டியிருந்த மங்களத்தின் அறையை திறந்து உள்ளே சென்றனர். வெகு நாட்களாக அது பூட்டப்பட்டு இருந்ததால் அறை முழுவதும் தூசி நிறைந்திருந்தது. அலமாரியில் நிறைய பக்தி புத்தகங்களும் பழைய குமுதம், குங்குமம் போன்ற பத்திரிகைகளும் இருந்தது. அதன் நடுவே ஜாதகங்களை தேடினாள் சாந்தி. ஆளுக்கு ஒருபுறம் தேடிக்கொண்டிருந்த போது கார்த்திகேயனின் கையில் அம்மாவின் டைரி ஒன்று கிடைத்தது. அதை எடுத்து திறந்தான். என்னங்க, நம்மளுடைய ஜாதகம் இங்குதான் இருக்கிறது, கிடைத்து விட்டது என்று சாந்தி அதை எடுத்துக்கொண்டு கார்த்திகேயனிடம் வந்தாள். அவள் கூப்பிடுவதை கூட காதில் வாங்காமல் அவன் எதையோ படித்துக் கொண்டிருப்பதை பார்த்து பக்கத்தில் வந்து நின்றாள் சாந்தி. அன்புடைய மகனுக்கு, இது உன் பிறப்பின் ரகசியம். இந்த ரகசியம் உனக்கு தெரிய வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன். இந்த கமலத்தின் சொந்த ஊர் கள்ளக்குறிச்சி.
அங்கு ஒரு பெரிய பணக்காரருக்கு ஒரே மகளாக பிறந்தேன். செல்வ செழிப்பில் வளர்ந்தேன். அங்கு என்னுடைய உயிர் தோழியும் இருந்தாள். அவளுடைய பெயர் மங்களம். மங்களத்தின் அப்பா எங்கள் தோட்டத்தில் தோட்ட வேலைக்காரர். சிறு வயதிலிருந்தே அவர் வேலைக்கு வரும்போது அவ்வப்போது மங்களமும் அவர் கூட வந்து என் வீட்டில் வேலைகளையும் செய்வாள். அப்போது இருந்துதான் எங்கள் நட்பு ஆரம்பித்தது. இருவரும் உயிருக்கு உயிராக பழகினோம். திருமண வயதில் எனக்கு ஒரு பணக்கார வீட்டு மாப்பிள்ளையுடன் திருமணம் நடந்தது. பின் ஐந்து வருடங்கள் கழித்து மங்களத்துக்கு ஒரு கூலி தொழிலாளியுடன் திருமணமும் நடந்து முடிந்தது. கமலத்துக்கும் ரங்கனுக்கும் திருமணம் முடிஞ்சு அஞ்சு வருடமாச்சு. இதோட மூன்று குழந்தைகள் பிறந்து இறந்தும் போயிருச்சு. இன்னொரு குழந்தையும் இறந்து போயிடுச்சுன்னா நம்ம ரங்கனுக்கு எங்க அண்ணன் மகளை இரண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அதுக்காக கமலத்தை வீட்டை விட்டு அனுப்பிடுங்கன்னு நான் சொல்லல. அவளும் இந்த வீட்டுல ஒரு மூலையில இருந்துட்டு போகட்டும் என்று என் மாமியார், அதாவது உன்னுடைய பாட்டி, என் காதுபடவே பேசினாள். நான் நான்காவது முறையாக கர்ப்பமும் தரித்தேன். வேண்டாத கடவுள் இல்லை. இந்த முறையும் குழந்தை பிறந்து இறந்து விட்டாலோ அல்லது இறந்தே பிறந்தாலோ என் வாழ்க்கையையும் உன் அப்பாவையும் பங்கு போட இன்னொருத்தி வந்து விடுவாள். என் வயிற்றில் உருவான குழந்தையின் உயிரை காப்பாற்ற நான் வேண்டாத கடவுளே இல்லை. அந்த கடவுளின் கருணைக்காக நான் தினம் தினம் கோயிலில் மண் சோறு தின்றேன், விரதம் இருந்தேன், தீ மிதித்தேன். பிள்ளை வரத்திற்காக யார் என்ன வேண்டுதல் சொன்னாலும் அதை குறைவின்றி நான் செய்து கொண்டிருந்தேன். அன்று பிரசவ வலி விட்டு விட்டு வந்தது. ஊரிலிருந்த கைதேர்ந்த மருத்துவச்சி வீட்டிற்கு என்னை அழைத்துச் சென்றார்கள். மருத்துவச்சியின் கைகளை பிடித்து கொண்டு டென்ஷன் ஆகினேன். அம்மா, எப்படியாவது என் குழந்தையை உயிரோடு எனக்கு கொடுங்கள், என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்றேன். பிரசவ நேரமும் வந்தது. குழந்தையும் பிறந்தது. நான் கண் விழித்து பார்த்தபோது ஜொலிக்கும் தங்க நட்சத்திரமாக நீ என் அருகில் இருந்தாய். என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் கும்பிட்ட தெய்வங்கள் என்னை காப்பாற்றி விட்டது என நான் நினைத்திருந்தேன். நான் கண் விழித்ததை பார்த்ததும் என் அருகில் வந்த மருத்துவச்சி சதை பிண்டமாக கையில் ஒரு இறந்த குழந்தையும் வைத்திருந்தாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. கையில் எப்படி இன்னொரு குழந்தை என்றேன். இதுதாம்மா உங்க குழந்தை, இறந்தே பிறந்தது என்றாள். எனக்கு அதிர்ச்சியில் தலையே சுற்றியது. அப்போ என் பக்கத்தில் இருக்கும் இந்த குழந்தை யார் என்று கேட்டேன். அது உன் தோழி மங்களத்தின் குழந்தை. அவள் பக்கத்து அறையில் தான் இருக்கிறாள். அவளுக்கும் இப்போதுதான் பிரசவமானது. அவளுக்கு பிறந்தது இரட்டை குழந்தைகள், இரண்டும் ஆண் குழந்தைகள். உன் மாமியார் வீட்டில் குழந்தை இல்லாமல் நீ படும் வேதனையும் துன்பமும் அவளுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது.
அதனால்தான் உன் குழந்தை மீண்டும் இறந்த செய்தி அறிந்து அவளுடைய ஒரு குழந்தையை உனக்கு கொடுக்க சொன்னாள் என்றாள். உடனே உன்னை தூக்கி கொண்டு பக்கத்து அறையில் இருந்த மங்களத்தை பார்க்க சென்றேன். இரட்டை குழந்தைகள் நீயும் உன் அண்ணனும் கிட்டத்தட்ட பார்க்க ஒரே மாதிரிதான் இருந்தீர்கள். மங்களத்திற்கு கண்ணீர் மல்கி நன்றியும் கூறினேன். இனிமேல் அவன் இந்த ஏழை மங்களத்தின் மகன் அல்ல, செல்வந்தரான கமலம் ரங்கனின் செல்வ மகன் என்றாள். உன்னை அவள் மகன் என்று யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தாள். மங்களம் அவ என்னிடம் கேட்ட ஒரே வேண்டுகோள், நீங்கள் இருவருமே முருகனை வேண்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்பதால் முருகனின் பெயரான சரவணன் கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டப் போவதாக கூறினாள். அவள் ஆசைப்படியே உனக்கு நான் கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டி நான் பெற்ற மகனை விட ஆயிரம் மடங்கு பாசத்தை கொட்டி உன்னை நான் வளர்த்தேன். என் வாழ்க்கையை எனக்கு மீட்டு கொடுத்த மங்களமும் நீயும் எனக்கு கடவுள்தான். நீயும் சாந்தியும் என் பேரனும் எல்லா வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள். இந்த விஷயத்தை படித்தவுடன் நீ உன் அம்மாவை தேடி கள்ளக்குறிச்சி கிராமத்திற்கு சென்று மங்களத்தையும் அவள் குடும்பத்தையும் கவனித்துக் கொள் என்று அந்த கடிதத்தில் கமலம் எழுதி முடித்திருந்தாள். இதை படித்த கார்த்திகேயனின் கண்களில் கண்ணீர். சாந்தியாலும் நம்ப முடியவில்லை. கமலம் என்னை வளர்த்த அம்மாவா? அப்படி என்றால் பெற்ற அம்மா மங்களம் கள்ளக்குறிச்சி கிராமத்தில் இருக்கிறாள். அவளை நான் உடனே பார்க்க வேண்டும் என்று நினைத்தபடி சாந்தி, நான்கு நாட்கள் சுதனை உன் அம்மா வீட்டில் விட்டுவிடு, நாம் இருவரும் இப்போதே கள்ளக்குறிச்சி கிராமத்திற்கு கிளம்புவோம் என்றான். இந்த இரவிலா? வேண்டாம், அதிகாலையில் கிளம்புவோம். இப்போது வந்து அமைதியாக தூங்குங்கள் என்று அவனை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றாள் சாந்தி. அடுத்த நாள் வீட்டு வேலைக்காரர்களிடம் நாங்கள் வெளியூர் போகிறோம், வருவதற்கு நான்கு நாட்கள் ஆகும் என்றும் சமையலறை மற்றும் மங்களம் தங்கும் அறையின் சாவியை அவளிடம் கொடுத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார்கள். கள்ளக்குறிச்சியை அடைந்ததும் அங்கு ஒருவரிடம் வழி கேட்டு மங்களத்தின் வீட்டையும் அடைந்தார்கள். அது மங்களம் அம்மாள் பாட்டியின் வீடு. பாட்டிக்கு தொண்ணூத்தி ஐந்து வயது இருக்கும். கட்டிலில் படுத்த படுக்கையாக இருந்தாள். பாட்டி கண்டிப்பாக இவராக இருக்க வாய்ப்பே இல்லை. கார்த்திகேயன் மனதுக்குள் ஒரு விதமான சந்தோஷம் கலந்த பயமும் படபடப்பும் இருந்தது. என்னை வளர்த்த தாய் இறந்து விட்டார். என்னை பெற்ற தாய் கண்டிப்பாக உயிரோடு இருக்க வேண்டும் கடவுளே என்று மனதிலும் வேண்டிக் கொண்டான். என்னங்க, நான் ஒரு வழி சொல்றேன். நம்மை இப்படி தேடுவதற்கு பதிலாக பிரசவம் பார்த்த மருத்துவச்சியை கேட்டால் கரெக்டா சொல்லிடுவாங்க என்றாள். ஏன்னா உங்களை மங்களம்மா தத்து கொடுத்த விஷயம் அவங்களுக்கு தெரியும் அல்லவா என்றாள் சாந்தி. நீ சொல்றது சரிதான் என்று ஊரில் ஒருவரிடம், ஏங்க இந்த ஊர்ல பிரசவம் பார்க்கிற மருத்துவச்சி வீடு எங்க இருக்கு என்றான்.
உடனே அவர், டவுன்கார தம்பி, மருத்துவச்சிக்கு இப்ப எண்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப அவங்க பிரசவம் எல்லாம் பாக்குறது இல்ல, கண்ணு வேற சரியா தெரிகிறது இல்ல என்றார் அந்த ஊரை சேர்ந்த ஒருவர். பரவாயில்லைங்க, எனக்கு அவங்க வீட்டை காட்டினாலே போதும் என்றான் கார்த்திகேயன். ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்த வீட்டில் தன் மகன் மருமகளுடன் இருந்தாள் அந்த மருத்துவச்சி. அந்த வீட்டை இருவரும் அடைந்தனர். பாட்டி, என் பெயர் கார்த்திகேயன். முப்பத்தி ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பிரசவம் பார்த்து பிறந்தவன் நான் தான் என்றான். அப்படியா, இந்த ஊரா? இல்லை, பக்கத்து ஊரா தம்பி என்றாள் பாட்டி மருத்துவச்சி. இந்த ஊர்தான், மங்களத்தோட பையன் ரெட்ட புள்ள பிறந்ததே ஞாபகம் இருக்கா என்றான். மருத்துவச்சிக்கு அப்போதே பொறி தட்டியது. நடந்தது எல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே ஞாபகத்துக்கு வந்தது. மங்களம் பெற்ற பையனா, கமலம் வளர்த்த பையனா ராசானி என்றாள். அவள், உங்கள் அம்மா உன்கிட்ட உண்மையை சொல்லிட்டாளா என்றாள். அந்த உண்மையை அவன் டைரியில் படித்ததை பற்றி பாட்டியிடம் சொல்லிவிட்டு மங்களம் வீட்டை காட்டும்படி கேட்கவும் மருத்துவச்சி தன்னுடைய பேரனை அழைத்து மங்களத்தின் வீட்டை காட்டச் சொன்னாள். மங்களத்தின் மருமகள் உஷா காரில் வந்து இறங்கிய இவர்களை தன் கணவனின் சாயலில் இருக்கும் கார்த்திகேயனையும் பார்த்து குழப்பமும் அடைந்தாள். இங்க மங்களம்ங்கிறது எங்க மாமியார் தான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் கிழவி வீட்டை விட்டு ஓடிடுச்சு என்றாள். அவள் பேசியதிலிருந்தே தன் தாயின் நிலைமை என்னவாக இருக்கும் என்று அவனால் கணிக்கவும் முடிந்தது. சரி, நீங்க ஏன் அதை தேடிட்டு வந்து இருக்கீங்க? ஏதாச்சும் பணம் உங்ககிட்ட கடன் வாங்கிருச்சா என்றாள் அவளுடைய மருமகள் உஷா. ஆமாம், கடன் தான் வாங்கினது நான் தான், அதை தீர்க்கதான் இப்ப வந்திருக்கேன் என்றான் கார்த்திகேயன். அது எங்க மாமியார் தான், நீங்க வாங்கின பணத்தை என்கிட்ட கொடுத்துடுங்க, அது வந்ததும் நான் கொடுத்துடுறேன் என்றாள் உஷா. அவங்க போட்டோ இருந்தா கொடுக்க முடியுமா என்றான். வீட்டில் இருந்த மங்களத்தின் படத்தை கொடுத்தாள் உஷா. பார்த்த மாத்திரத்திலேயே கார்த்திகேயனுக்கு இதயம் துடிக்காமல் ஒரு சில வினாடிகள் நின்று விட்டதை போல இருந்தது. அவன் கண்களை அவனால் நம்பவே முடியவில்லை. இவர்களா மங்களம் என்றான். கடன் வாங்கினேன்னு சொன்னீங்க, கடன் வாங்கிட்டு கடன் கொடுத்தவர்களை மறந்து போயிட்டீங்களா என்றாள் உஷா. அதற்குள் சரவணன் வந்து சேர்ந்தான். அண்ணனும் தம்பியும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியமாக பார்த்து கொண்டனர். உருவத்தில் எத்தனை ஒற்றுமை! உண்மை தெரிந்த கார்த்திகேயன் சரவணனை பாசம் பொங்க பார்த்தான். உஷா, யார் இவங்க, என்ன வேணுமாம் என்றான் சரவணன். உங்க அம்மா கிட்ட கடன் வாங்கினவங்க, அதை திருப்பி கொடுக்க உங்க அம்மாவை தேடிக்கிட்டு வந்திருக்காங்க என்றாள். இந்த போட்டோல இருக்கிறவங்க தான் மங்களமா?
அவங்க பேரு முனியம்மா இல்லையா என்றான். இல்ல, எங்க அம்மா பேரு மங்களம் என்றான் சரவணன். இப்போது கார்த்திகேயனுக்கு எல்லாமே புரிந்தது. அம்மா என்னையும் அன்பு தோழியாக வளர்த்த என்னுடைய அம்மாவான கமலத்தையும் தேடிதான் வந்திருக்கிறார் என்றும் தன் பெயரை மாற்றி முனியம்மா என்று கூறியும் இருக்கிறார் என்றும் அம்மாவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மதித்து நான் தான் உன்னை பெற்ற அம்மா என்று சொல்லாமல் எனக்கும் என் குடும்பத்திற்கும் வேலைக்காரியாகவும் சமையல்காரியாகவும் இருந்திருக்கிறாள் என்பதை தெரிந்தும் கொண்டான். சரி, நாங்க கிளம்புறோம் என்றான். இருங்க சார், எங்க அம்மாவை காணோம், காணாமல் போயிட்டாங்க. நானும் தேடாத இடமே இல்லை. நீங்க அவங்கள பார்த்தா வீட்டுக்கு வர சொல்லுங்க. அம்மா இல்லாம இந்த வீடே வெறிச்சோடி கிடக்குது, சொல்றீங்களா என்றான் சரவணன். உங்க அம்மா எங்க வீட்டுலதான் இருக்காங்க, என்னோட வாங்க என்று சரவணனையும் அழைத்து கொண்டு தன் வீடு நோக்கி பறந்தான். வீட்டு தோட்டத்தில் இருந்த பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்தாள் மங்களம். காரில் இருந்து முதலில் கார்த்திகேயனும் சாந்தியும் இறங்கினார்கள். அவர்களைத் தொடர்ந்து அவளுடைய மகனான சரவணன் இறங்கினான். தன்னை தேடி கண்டுபிடித்து சரவணன் தான் வந்திருக்கிறான் என்றுதான் நினைத்தாள் மங்களம். தன்னுடைய இரண்டு மகன்களுமே ஒன்றாக நடந்து வருவதை வைத்து கண் வாங்காமல் பார்த்து ரசித்த மங்களத்திடம் சரவணனை முந்திக் கொண்டு ஓடி வந்த கார்த்திகேயன் பசுவை பிரிந்த கன்று போல அம்மாவை கட்டி அணைத்துக் கொண்டான். வேலைக்காரியாக இருந்த போதே அன்பை காட்டியவன் அம்மா என்றால் அன்பு மழையல்லவா பொழிவான். இத்தனை நாட்கள் ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லாமல் இருந்தீங்க என்று கண்ணீர் மல்க கேட்டான் கார்த்திகேயன். ஒன்றும் புரியாமல் நின்றான் சரவணன். நடந்த விஷயங்களை எல்லாம் கூறினாள் சாந்தி. சகோதரர்கள் இருவருமே ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். இத்தனை வருடம் அம்மா உன்னுடன் இருந்ததால் இனிமேல் என்னுடன் தான் இருக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறிவிட்டான் கார்த்திகேயன். சரவணனுக்கு பண உதவிகளும் செய்து அவனுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தினான். உங்க அம்மா அவரை தத்து கொடுத்ததற்கு பதிலாக உங்களை தத்து கொடுத்து இருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்று குறைபட்டு கொண்டாள் மருமகளான உஷா. எண்ணம் போல் வாழ்க்கை. இனிமேலாவது அம்மாவை கரித்து கொட்டாமல் அவர்களிடம் அன்பாக இரு என்றான் சரவணன். சாந்தி மங்களத்திடம் அன்புடன் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து உஷாவுக்கு தான் செய்த தவறும் புரிந்தது. மாமியாரிடம் மன்னிப்பு கேட்டாள். தான் கும்பிட்ட முருகன் உங்க இரண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துட்டான். சரவணன், கார்த்திகேயன், நாம குடும்பத்தோட அடுத்த வாரம் பழனிக்கு போயிட்டு வரலாம் என்றாள் மங்களம். சந்தோஷத்தில் மனம் நிறைந்தவர்களாய் கமலத்தின் போட்டோவுக்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி அனைவரும் வணங்கினார்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும். கதை பிடித்திருந்தால் அதை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.